வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் இருக்குதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு முக்கியமான செய்திம்மா, நம்ம மாமி நாடகம் யூடியூப் சேனலையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. அதுலேயும் வீடியோவை பார்த்து மகிழ்ச்சி அடைங்கம்மா. வாங்கம்மா. எங்க எப்போ பார்த்தாலும் வாட்ச்மேனை தான் வாசல்ல உட்காந்துப்பா, ஆளை காணமே. ரசீதா நம்ம ஒன்று ரெண்டு வேலையை பார்த்துப்பலான்னு வந்தாலும் இருக்க விட மாட்டாளுவம்மா சுற்றி இருக்கிறவளுவா. யார் அது ஜெயின் சவார் இங்கிட்டு வாடி ஜன்னல் பக்கம். என்ன வேலை வெட்டியெல்லாம் பார்க்குற மாதிரி தெரியுது, மர்மவா இல்லையா? ஆமா அப்படி ஒன்னாட சுத்த இயலுமா, நீ ஊரே மேய்ஞ்சிக்கிட்டு அலைகிறா. இங்க உங்க வீட்டு வேலை பார்க்க திட்டாளுவோமா வர வர மருமவெல்லாம். அது சரி அது சரி, வேலை பார்க்குறியா வேலை பார்க்குறாப்புல நடிக்கிறியா? போறியா சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்தவா? அப்ப சுடு தண்ணி தான் வச்சுக்கிட்டு இருக்கிறா. பக்கிரிச்சி பால் கஞ்சி போட்டுக்கிறேன்டி. ஆமா சாயங்காலம் ஊத்த வலிக்குதுன்னு தான் காலையிலேருந்து, அதனால தான் பால் கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் என்ன காலையிலே வந்துக்கிறீங்களே என்ன குக்கமலை? ஒன்றும் இல்லை, அஞ்சு மணிக்கு மேலே நெத்திர வரலை. அப்படியே எந்திரிச்சு சுற்றிக்கிட்டு வந்தேன். போகும்போது பார்த்தேன் வீட்டு கதவு சிக்குன்னு சாத்திருச்சு. அதான் வரும்போது வருவோன்னு வந்தேன் வாக்கிங் போயிட்டு. வாமே வெளியே. ஓ ஒன்று ரெண்டு வேலை பார்த்து கொடுத்தாலும் இந்த ஜெயின்ஸா ஈக்க கூடாதுமா மனுஷரே. கேட்டுச்சா என் மருமோட மைண்ட் வாய்ஸு? இப்படி எத்தனை காலத்துக்கு தான் மைண்ட் வாய்ஸ் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு நிக்க போறான்னு தெரியல. அவ சத்தமா தான் பேசுறா, எனக்கு தான் கேக்குதே. நீ என்ன சர்க்கஸ்ல தலையை மட்டும் அறுத்து ஒரு இதில் வச்சுப்பானுல, அது மாதிரிலாம் வச்சுக்கிது உடனே வெளியே வா. என்னன்னு சொல்லி தொலைடி. இந்த பால் கஞ்சிக்கு பூண்டு உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்டி. ஆமா உருப்படாதவம்மா, சோத்து அடுப்புல பிஞ்சு பார்த்துக்கு அதுக்கு வரத்துட்டு வாழ்வோம். அப்ப சட்டியை நான் தான் கழுவுறாப்பிளைங்க, அதுக்கு பிடிச்சி போயிருது.
என்ன ஜெயின்ஸ் அங்கிட்டு திரும்பி ரொம்ப சுவாரஸ்யமா பேசுறீங்க, பின்னாடி போய் பயந்து பயம் காட்டிடும்.
பயந்துட்டம்மா. இந்த பக்கிரிச்சா
இந்த பக்கிரிச்சா நான் பயந்துட்டேம்மா. கொஞ்சமா துப்புரி ஜெயின்ஸா தொலைச்சுடுறி.
எத்தனை தடவை சொல்லிக்கிறேன் வாடி போடிங்க, அதான் செருப்படி வாங்கிடுவா உச்சு குடும்பி.
பெரிய எந்த வயசாமா உனக்கு என்ன வயசாயிருச்சு ஜெயின்ஸா? பண்றதான் சில்லறத்தனமான வேலை. இல்ல வயசாயிருச்சு வயசாயிருச்சு வெளில சொல்லிக்கிறான் ஜெயின்ஸா.
உங்க ஒப்பனுக்கும் சி உங்க வாப்பாக்கும் எனக்கும் ஒரு வயசாமா.
அடி அவ்வளோ வயசா ஜெயின்ஸா உனக்கு? ஆள் பார்த்தா தெரியல ஜெயின்ஸா. இளமையாக திங்கிறியோ?
இங்க பசிக்கே திங்க கூடாதுண்டிக்கிறானுவோ உன்னையும். ஒரு வாழைப்பழம் திங்க ஒரு மைசூர் பாக்கு திங்க சுகர் இருக்கிங்கிறாளுவா, என்ன தேவனை தின்னுபிட்டா ப்ரெஷர் இருக்கிங்கிறாளுவா. நான் ஏன் ஈக்கிறேன்னு எனக்கே தெரியல இதெல்லாம் திங்காம. ஜொலகா அந்த அடுப்பை முடிச்சதை பார்த்துக்கமா நல்லா. இப்போ வாசலுக்கு படுத்த சாப்பிட நிற்கிறதுவா, துணி துணி எடுத்து போயிட போதுவா. கட்டில விட்டு இறங்குடி கீழே உட்கார்றது தானே உட்படாதம்மா. பெரிய சந்தன மரத்துல செஞ்ச கட்டிலாட்டம் தான். என்ன பதறிக்கிட்டு கூப்பிட்டியே, என்ன அடிஜென்சா?
என்ன ஜெயின்ஸா ஃபேமஸ் ஆகிறோம் ஃபேமஸ் ஆகிறோம் காடு காரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்து ஏபி காடெல்லாம் என்ன ஆச்சு? ஃபேமஸ் ஆகணியா?
எங்க ஆவுன? ஆமா இப்படித்தான் ஈக்குது. வாடிங்க ரெண்டா ஜொலகா கூப்பிட்டு கத்துவா, அங்கிட்டு போயிருவண்டி. ஆமா நிம்மதியா பேச இயலாத மாலை வச்சுக்கிட்டு. ஆமா உன் மருமவ காதை வாசல்லாம கழட்டி போட்டிப்பா. விளக்கமாறு மாமி எங்க கிடக்கு? பாத்தியாரு எப்படி கொழுப்புண்டு. விளக்கமாறு மாமியா? மாமி விளக்கமாறு எங்க எங்கன்னு கேட்க வேண்டியானே. வாடி அங்கிட்டு போவோம். ஆமாண்டி அவ ஒரு உருப்படாதவ மாதிரி ராங்கி ஏட்டம் உள்ளவ.
என்ன உங்க வீட்டுல ஒன்பது மணிக்கு அலாரம் அடிக்குது? பக்கீரிச்சி ஜெயின்ஸ் அலாரம் இல்லடி, சட்டி பானையை மட்டும் உடைக்கிறாடி. வாடி அங்கிட்டு போயிருவான். உங்க வீட்டு வாசலுக்கு போயிருவாண்டி வாடி. ஒன்றும் இல்லை, பழைய மாதிரியே இட்டலி கடையை ஆரம்பிச்சிடலாமான்னு பார்க்குறேன். குட்டி முஸ்தபா இட்டலி கடையை ஆரம்பி உன்னைய வந்து பிரபலமாக்கி விட்றேங்கிறான். அதான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கைமாத்தாக்கிமா. இந்த ரெண்டாயிரம் ரூபா கேட்க ரெண்டு கிலோமீட்டர் கொண்டு வந்தீங்களோ, அங்கேயே கேட்டுதான் இல்லைண்டி பணே. என்ன புதுப்பிக்க போறியாத? பழைய இட்டலி சட்டி தானே, மாவு மட்டும் தான் வாங்க போற பத்து ரூபாய்க்கு. இல்லை உள்ள அன்னைக்கு மெட்ராஸ் போய்க்கையில சரவண பவன் போயிருந்தேன். அங்கே மினி இட்டலி, பொடி இட்டலி, இன்னும் என்னென்னமோ இட்டலி போட்டானுவோமா. அந்த மாதிரி ஃபேமஸ் ஆக்கலான்னு நிற்கிறேன். ஆமாம்,
ஜெயின் சார் உனக்கு சூப்பர் ஐடியா தரவா? நீங்களும் சும்மா இருந்தாலே லாபம். ஆமா, வண்டி இருந்தாலே வித்து விட்டு அல்லாண்டு இரு. ஆமா, இல்லாட்டி இட்லி சுடும்போது நல்லா கை காலெல்லாம் கழுவிட்டு போய் இட்லி சுடு. நெவ வச்சுக்கிற பேய் படத்துல வர மாதிரி யார் இட்லி திம்பாங்க கடையில வந்து?
வாய முறி உருப்படாத அவளை. ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கும் போது தரித்திரியம் பிடிச்சாப்புல பேசுவான். நீ கூட ரசிதா. அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. எப்படியும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா ஒரு லட்சம் ரெண்டாயிரம் போச்சு. இதை கொடுத்தா எப்போ தருவா திருப்பி? Only two days.
அவன் கொடுக்காதீங்க. ஒரு மாசம் தர்றேன், பத்து நாள்ல தரேன் கூட நம்பலாம். ரெண்டே நாள்ல திருப்பி தரேங்கிறா பாருங்க. போய் வாங்கிட்டு போயிருவா. அதோட முடிஞ்சு உங்க ரெண்டாயிரம் ரூபாய்.
நாங்க ரெண்டு பேரும் தானே இங்கிட்டு வர்றோம்டா, நீ வேற ஏன் வாலாட்டம் வர்றா பக்கிருச்சி? இல்லாட்டி நீ இந்தா குர்ரி உச்சி கொடுப்பே.
காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இதே. ஹாய் ஓல்டு லேடிஸ், எல்லாம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஏய், யாரை பார்த்து ஓல்டு லேடிஸ்னா? நான்லாம் டிஃப்ரெண்ட், இவங்க ரெண்டு பேரும் தான் கிளவி. அதுக்கு தான் வயசு அந்த சேர்மானம் இருக்கணும். அப்படி இருந்தால் இப்போ எல்லாரும் சேர்த்து சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆமா, அதான் இப்போ பிரச்சனை. உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்கேன். ஜெயின்சா, நீ வேற லெவலுக்கு போற.
அப்படித்தான் சொல்றான கல்ச்சர் ஆயிரமா. அவன் வேற லெவலுக்கு எங்க போறான்? இருக்கிறத விட மோசமா தான் போய்கிட்டு இருக்கு நம்ம லெவல்.
வாங்க வாங்க, இதெல்லாம் இங்க வந்து பேசுற விஷயம் இல்ல. வா ஜெயின்சா, நம்ம வீட்டுக்கு போறோம் வா. எல்லாம் வாங்க.
இவ பாதி தூரம் கொண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா கேட்டா, அவன் மீதி தூரம் கொண்டு போய் நாலாயிரம் ரூபா கேட்க போறான்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு போறேன்டி, வேலை இருக்குது.
மாமி, உங்களை கோடீஸ்வரி ஆகலாம்னு பார்த்தா நான் தெருக்கோடி தான் நிற்பேன். நான் என்ன பண்ண முடியும்? வாங்க போலாம். முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கேன், நியூ அப்டேட்.
ரசிதா குட்டி முஸ்தபா இவ்வளவு இதா தீர்க்கமா ஒன்று சொல்ல மாட்டான். அப்படி சொன்னான்னா என்னமா ஒன்று கொண்டு வந்திப்பான். உன்னை மட்டும் தான் கொண்டு போய் சாக்கடை சாக்கடை நிற்க விட்டான், இப்போ எங்களையும் கொண்டு போய் நிற்க விட போறான்னு நினைக்கிறேன். அடுத்தது நீனும் உன் பேரனும் உட்படாத தெய்வமா.
ஜெயின்சா நீ வா, உன்னை கோடீஸ்வரி ஆக்குறேன். உங்களுக்கு வாங்கிட்டு போகட்டும். கிளம்ப கிளம்ப, காத்து வரட்டும். ஏற்கனவே அடிக்கிற இல்ல. வா ஜெயின்சா, நம்ம கோடீஸ்வரன் ஆவோம்.
என்ன அடி வச்சு குடும்பி கோடீஸ்வரி கோடீஸ்வரிங்கிறா, உண்மையா என்னன்னு தெரியுமா உனக்கு?
நமக்கு எங்க மாமி தெரியுது? இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பயிர்கள் தான் மாமி விஷயமே தெரியுது. இப்ப வாங்க, நம்மளை விட்டுட்டு ஜெயின் சாமி கோடீஸ்வரி ஆயிட்டானா தாங்க முடியாது மாமி. வேற ஊருக்கு போற மாதிரி ஆயிரும் நம்ம. வாங்க, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, என்னன்னு போய் கேட்போம்.
ஆமா, நம்ம கோடீஸ்வரன் அவரன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. இப்படி சொல்லி ஜெயின் சாமி மட்டும் கூட்டிட்டு போய் ஏற்கனவே உருப்படாம ஆக்கி விட்டான். அதனால உன்னை நம்பி ஜெயின் சாமி அனுப்ப இயலாது. போய்ங்க சாக்கடையில் நிற்க விட்றோம் முக்குக்கு முக்கு, நாங்களும் வர்றோம் என்னன்னு சொல்லு.
கிளை நல்ல குணத்துல வருதுன்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் கிடையாது. நம்மளை விட்டு ஜெயின் சாமி கோடீஸ்வரி ஆயிட்டா என்ன பண்றது, அந்த நினப்பு. வாங்க வாங்க சப்ஸ்கிரைபரே, போவோம் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
என்னடா கல்ச்சர் விளையாடுன்னு கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேன், என்ன செய்தின்னு சொல்லு.
ஜெயின் சார் ரொம்ப இதாக இருக்கு, தண்ணி தாமா ஒரு லெமன் ஜூஸ் கொண்டு வரியா ப்ளீஸ்.
லெமன் ஜூஸா வாப்பா. ரசிதா ஒரு பத்து ரூபாய் தான் கொடுத்துடுவேன், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரட்டும். தண்ணி தாகமா இருந்தா போய் தண்ணியை குடுறா, லெமன் ஜூஸ் தான் குடிப்பீங்களோ? சார் இப்படி ஐபிஎல்ல விளையாண்டு வந்துக்கிறார் சிவம் தூபே, இவருக்கு இது வேணுமா? அவன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாடி எதாச்சும் விட்டு குடிச்சு குடிப்பி உருப்படாத வண்டி.
சரி சரி, ஓல்டு ரொம்ப டென்ஷன் ஆகுது, கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கிடைக்குமா ஜெயின் சார்?
பச்சை தண்ணி கூட கிடையாது, என்னங்கிறத டக்குன்னு சொல்லு. கழிச்ச இவ்வளோ டென்ஷன் ஆக்கி தர வேண்டிய ரெண்டாயிரம் ரூபாய் தராம பாப்பானாலும் எவ்வளவா?
ஒன்றும் இல்லை ஜெயின்சா, உனக்கு தெரியாத முக்கியமான சரி நோட்டீஸ் ஒட்டியான ஊருக்குள்ள இது குக்கு வித் பேமாலின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடக்க போதா ஜெயின்சா. அதை ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கோடி தர போறாங்களாம்.
என்ன அது ஒரு கோடியா? ஆ ஒரு கோடியா? ஒரு கோடிக்கு என்ன வாப்பா செய்யணும்?
<laughs> ஒன்றும் செய்ய வேணாம், நீங்க டெய்லி வீட்டில் செய்யறதுதான், புதுசா ஒன்றும் நீங்க பண்ண போறதில்ல. டெய்லி செய்யறதா மாமி கண்டுபிடிச்சிடனா என்ன? நீங்க டெய்லி இவ்வளோ பத்தி அவங்கள்ட்ட சொல்றது, அவங்கள பத்தி இவங்கள்ட்ட சொல்றது, அந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லணும் உங்களுக்கு. அப்படியாடா குட்டி முஸ்தபா? அப்ப மாமி அப்படியா தான் நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், நாங்களாம் விளைவிக்கிறோம் போட்டியில இருந்து.
ஓ மெத்த நல்லவா மொழி நம்மளை சொல்லுவாங்க. இங்கேருந்து போய் கண்டம் தாண்டி கண்டம் சொல்லிட்டு வருவா. இவன் நல்லா விட்டுமா நம்மளை சொல்றா. மடி கொஞ்சமாக தான் பேசணும் போலக்கு போகிறோமோ இனிமேல் கண்டுபிடிச்சிருவோல.
சரி சரி நீங்களே பேசிக்கிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். நம்ம சொல்றவளை கேட்க மாட்டாளுவா.
என்னடா பேசுறீங்க போது அவ்வளோ இவ்வளோங்கிற அவர் பெரிய மனுஷர் போல.
நான் என்ன பண்ண முடியும், நடந்துக்கிறேன் அந்த மாதிரி. பெரிய மனுஷன் உங்களை யாராவது ஊர்ல சொன்னா நம்புவாங்களா? கொஞ்சம் மாதிரி பெரிய மனுஷன் ஒரு இதுவே கிடையாது. அப்புறம் வந்து அது சொல்லிவிட்டா அது சொல்லிவிட்டான்ட்டு குறை மட்டும் சொல்றது.
கழிச்ச ஒரு கோடிங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு ஈக்க வேண்டியதாக்குது. என்ன சொன்னாலும் என்னடா பண்ணணும்?
என்ன பண்ணுங்கிறத சொல்றேன், தயவு செய்து உன் சுறா மீன் வாயை மட்டும் மூடு.
<laughs> இப்ப ஓகே வேணா.
எப்ப பார்த்தாலும் பபிள் காந்த முட்டை விட்ட மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு. Okay okay. ஏ சொல்ல போறியா இல்லையாடாப்ப என்னாண்டு? சமையல் ப்ரோக்ராம் தான் ஜெயின்சா. சமையல் நாலு ரவுண்டு நடக்குமாமா, ரெண்டு ரெண்டு பேரா சமைக்கணுமா. யார் சாப்பாடு நல்லா இருக்கோ அவங்கள வந்து second round third round fourth round select பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி கடைசியா போறவங்களுக்கு ஒரு கோடி, ரெண்டாவது உள்ளவங்களுக்கு ஐம்பது லட்சம், ஆமா மூணாவது உள்ளவங்களுக்கு பத்து லட்சமா. மாமி அப்பனா உங்களுக்கு சரியா வராது மாமி, நீங்க எந்திரிச்சு போயிடலாம் வேஸ்ட்.
வாயை மூடுங்க விளக்கமறு கட்ட விளக்கமரன்னு இருந்துக்கிட்டு நம்மளை சொல்லுவாங்க சமைக்க தெரியாதுன்னு. நான் அந்த காலத்துல எப்படி சமைச்சவ தெரியுமில்லண்ணா, பரத்திருவேன் சமைச்சு அடிக்கிருவேன். ஆமா கூடத்துல வைக்க இடம் எங்கேயாது யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கண்டாக்கா பக்கிரிச்சு. இப்போ உள்ள உள்ளமா மேகியையும் மக்கருணியையும் கிண்டிக்கிட்டு வந்துடுறாளுவா. இதான் இதுண்டு திண்டுபிட்டு சாவுறதுக்கு. அந்த காலத்துல நாங்கள் எப்படி சமைச்சோம் தெரியுமா? நான் தாண்டி ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
அடிச்சுக்கிறாதே ஏட்டையா. ஒரு ஒரு டீமுக்கு ரெண்டு ரெண்டு பேரு. ஆமா ஆம்பளை பொம்பளை தான் கலந்துக்கலாம். ஆனா ஆம்பளைங்கன்னா ஆம்பளை ரெண்டு பேரும், பொம்பளைங்கன்னா பொம்பளை ரெண்டு பேரு, ஜோடி ஜோடியா தான் வரணும். தனியா போய் ஒன்றும் செய்ய முடியாது. கூக் வித் பேமாளி.
ரசிதா நம்ம ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துருவோமா? அந்த காலத்து சாப்பாடை செஞ்சு கலக்கிடுவோமா?
ஆ ஓகேடி ஜெயின்ஸ், ஆனா நீ அதுக்கு சரியா வருவியான்னு தெரியலையே. நீ ஒரு உருப்படாதவல்ல. ஓ மட்டும் மெத்த நல்லாவா. அதெல்லாம் வருவேன் வருவேன், நல்லா சூப்பரா சமைப்பேன்.
அப்ப கிழடு ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டா நானும் ஜொலகாவும்.
<laughs> அவ்வளோ அவ்வளோமா உருப்பட்டாப்புல தான்.
கிழடு ரெண்டு ஒன்று சேர்ந்துருச்சு, நானும் ஜொலகாவும் அடுத்த தடவை குக் வித் பேமாளியில் ஜோடி அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஜோடியை சேர்த்துக்கிட்டு அடுத்த வீடியோவில் கலக்க வந்துடுறோம். வாங்க, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாய் கொளருதே, கமெண்ட் பண்ணுங்கம்மா. ஆமா.